Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூனைக்காலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். அந்த மூலிகையினுடைய நன்மைகளையும் அது மருத்துவ குணங்களையும் பார்த்துட்டு அந்த மூலிகையை வச்சு நம்ம அந்த மூலிகையினுடைய பயிரை வச்சு நம்ம எப்படி ஒரு கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ வாங்க போயிட்டு அந்த பூனைக்காளியோட காயையும் விதைகளையும் நம்ம பறிச்சுட்டு வருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். பாருங்கள், நம்ம அந்த பூனைக்காளியோட செடிக்கிட்ட வந்துட்டோம். வாங்க அந்த செடியை உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் பூனைக்காளியோட கொடிகள். இது நம்ம தோட்டத்தில் இருக்கிற வேலிகளில் பூராமே படர்ந்துருக்கும். இது வந்து அதாவே முளைச்சி வளரக்கூடியது. இதை பயிரிட்டும் வளர்ப்பாங்க. இது நம்ம கிராமங்களில் வந்து இந்த செடி அதிகமாக இருக்கும். இந்த பாருங்கள், இதோட காய்கள் பாருங்கள். இது வந்து பூனைக்காளி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இதை பாருங்கள், இந்த பூனையோட முடிகள் மாதிரியே இருக்கும் இந்த காய். பூனையோட கால் வந்து எப்படி சாஃப்டாக இருக்குது அந்த மாதிரி இந்த காய்கள் வந்து மென்மையாக இருக்கும். இந்த காய்கள் வந்து இது அடுக்கடுக்காக இருக்குங்க. பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், இந்த காய்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி. இப்போ பாருங்கள், இந்த காய்கள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருக்கா. இதை ஃபுல்லாக இங்கே உள்ளே இருக்கிற பருப்பை எடுத்து வேக வச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க கிராமத்தில். வாங்க நம்ம இப்போ இந்த காய்களை ஃபுல்லாக நம்ம பறிச்சுக்குவோம். கத்திரிப்பானை வச்சு கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கத்தியில் கூட கட் பண்ணிக்கலாம். இதை வந்து பீன்ஸ் வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க, அவரை வகையை சேர்ந்ததும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வெள்ளையாக இருக்கும், இதோட பருப்பு காஞ்சப்புறம். ஒரு வகை வந்து கருப்பாக இருக்கும். இது ரெண்டு வகையாக இருக்கும். வாங்க ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் நிறையா பறிச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம தேவையான அளவு இந்த காய்களை பறிச்சிட்டோம். நம்ம இப்போ போயிட்டு இதை சமைக்கலாம். வாங்க போவோம். இப்போ பாருங்கள், இந்த பூனைக்காளி வந்து வெல்வெட் துணி மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து தொட்டோம்னா அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மேலால் இருக்கிற அந்த வெல்வெட் மாதிரி இருக்கிற இந்த துகள்கள் வந்து கையில் தொட்டால் நம்ம வெத்தரவள்ளி கிழங்கு வந்து சீவும்போது அரிக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அதனால் வேக வச்ச பிறகு அரிக்காது. இது வெல்வெட் பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இப்போ அந்த சட்டிக்குள்ளே போட்டு வேக வச்சுக்குவோம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பயிர்களை நம்ம எடுத்து இப்படியே கூட வேக வச்சுக்கலாம். இப்படியே ஃபுல்லாக போட்டுக்குவோம்.
இப்போ பாருங்கள், இந்த இதை வந்து நம்ம இந்த வெல்வெட் பீன்ஸை நம்ம இந்த சட்டிக்குள்ளே வச்சுட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற பயிர்களை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஊற்றி நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ தான் நம்ம மாங்காய் மரத்துக்கடியில் இதை அடுப்பு வச்சுருக்கோம். இப்போ சமைச்சிக்குவோம். வாங்க நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நம்ம இந்த மாங்காய் மரத்துக்கடியில் தான் சமைக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சிட்டோங்க. வாங்க நம்ம இந்த பூனைக்காளியில் காயோட நம்ம 3 உருளைக்கிழங்கு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ தூக்கி இதை நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். நல்லா வெந்துட்டுருக்கட்டும். நம்ம போயிட்டு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வாங்க நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 100 வெங்காயம், வெள்ளைப்பூண்டு ஒரு 8 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், இதுலோண்டு இஞ்சி, மல்லித்தழை, கருவேப்பிலை, இந்த சிக்கன் 65 மசாலா ஒன்று. வாங்க போயிட்டு நம்ம காய் வெந்துச்சான்னு பார்ப்போம். சூப்பராக இருக்கும். அது எப்படி காமிக்கிறாங்க அந்த வீடியோவில்? காமிங்க பாருங்க, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துட்டு இப்போ இதிலேருந்து பயிர்களை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த காய்களை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த காய்க்குள்ளேருந்து எப்படி அந்த பயிர்களை எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த பயிர்களை வந்து இப்படி எடுத்துட்டு இந்த பயிரை வந்து இப்படி பிதுக்கணும்னா இதுக்குள்ளேருந்து ஒரு பயிர் வரும். இந்த மாதிரி இந்த தோலை வந்து நம்ம போட்டுறணும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இந்த விதைகளை முன்னாடி வலியை உடம்பில் இருக்கிற வலியை விரட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த செடிகள் இருக்கிற இடத்துல எலி தொல்லை வந்து இருக்காது அப்படின்றதுனால இப்போ காலப்போக்கில் அந்த பேர் மறைஞ்சி எலி விரட்டி அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு கிராமங்களில் ஒரு பெயர் உண்டு. பாருங்க, இது ரொம்ப பிஞ்சு விதையாக இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் எடுத்து அந்த பயிர்கள் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு பொருட்களை எடுத்து சமைப்போம். இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு 50 மில்லி ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம கடுகு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம்.
இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுக்குவோம். இப்போ பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க, நம்ம தக்காளி அடுப்பில் வச்சு வெந்துட்டுருக்கு. நம்ம அந்த இஞ்சியும் பூண்டையும் நச்சுட்டு போய்க்குவோம் அம்மியில். இப்போ பாருங்கள், அந்த இஞ்சி பூண்டை உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இப்போ இந்த விதைகளை வந்து நம்ம தண்ணியில் அலசி அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பீன்ஸ் விதை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த சிக்கன் 65 மசாலாவை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இந்த அளவு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் நம்ம நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மசிச்சு அப்படியே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை மசிச்சதை உள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வேகட்டும். இந்த இது வெல்வெட் பீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூனைக்காலி விதையை வெளிநாடுகள் எல்லாம் தினமும் வந்து ஆப்பிரிக்கா ஆசிய நாடுகளில் தினமும் இதை வந்து உணவாகவே பயன்படுத்தி சாப்பிட்றாங்க. கிராமப்புறங்களில் இதை வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் வச்சு சாப்பிடுவாங்க. இது நரம்பு பிரச்சனை, கை கால் வலி, கை கால் நடுக்கம், வயசானவங்களுக்கு இந்த தலையெல்லாம் நடுங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த பூனைக்காலி விதையை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அந்த பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். அப்புறம் வயசானா மூளையினுடைய யோசிக்கிற திறன் வந்து மறதி அதிகமாகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வயசானவங்களுக்கு இந்த காய்களை, இந்த பூனைக்காயோட விதைகளை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த மூளையினுடைய செயல்பாடுகளை தூண்டி மூளையினுடைய செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பூனைக்காளி விதைக்கு இருக்குதுங்க.
இதுங்க. அப்புறம் கருமுட்டை வந்து வளர்ச்சிக்கு இது பெரிய உதவியாக இருக்குது. இது இந்த விதைகளில் அதிக அளவு நன்மை தரக்கூடிய வேதிப்பொருட்கள் இருப்பதனால உடலில் வந்து வளர்சிதை மாற்றத்தை ஏற்படுத்தி உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உடல் சுறுசுறுப்பாக இருப்பதற்கும் வழி செய்யுதுங்க. இந்த விதையை வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தி வந்திருக்காங்க. ஒரு எலும்புருக்கி நோய் அப்படியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த விதை வந்து குழம்பு வச்சு நம்ம சாப்பிடும்போது, இல்லைனா இதை காய வச்சு பசும்பாலில் ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த விதையை வந்து எடுத்து காய வச்சு பவுடர் பண்ணி காலையிலும் நைட்டும் ஒரு ஸ்பூன் சுடுதண்ணியில் போட்டு ஆற்றி குடித்தாலும் அந்த எலும்புருக்கி நோய் வந்து சரியாயிரும். தோள்களில் வர்ற வெண் குஷ்டம், அப்புறம் தோலில் வர்ற கரப்பான், தோல் வியாதிகளுக்கு இந்த விதையை வந்து சாப்பிடும்போது அந்த தோள்களுக்கு புது செல்களை உருவாக்கி அந்த தோள்களில் இருக்கிற கிருமிகளை அழித்து நல்ல நார்மலான நம்ம தோல் வர்றதுக்கான வழியை வந்து இந்த விதைகளில் இருக்கிற சத்துக்களும் இதில் இருக்கிற வேதிப்பொருட்களும் பண்ணுது. இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து ஆண்மை குறைவையும் தடுத்து பெண்களுக்கு உண்டான மலட்டுத்தன்மையையும் தடுத்து இது தாது உற்பத்திக்கு அதிகப்படியான வழிவகுக்கிறதுனால குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த விதைகளை சாப்பிட்டு வந்தால் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதில் உடல் வந்து மெலிஞ்சு ஒல்லியாக இருக்கிறவங்க இந்த விதைகளை சாப்பிடும்போது அவங்க உடல் வந்து தேர்வதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இது வந்து வலி கட்டிகள் எல்லாத்தையுமே வந்து கரைக்கக்கூடியது. இது உடம்பு வந்து முதுமையை தள்ளி போட்டு இளமையாக இருக்கிறதுக்கு இந்த விதைகள் வந்து நல்ல ஒரு வழிவகுக்குதுங்க. இது ஒரு ஸ்கின்னுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விதை இந்த குழம்பு. இது எல்லாரும் நாளடைவில் பயன்படுத்தி வாழ்க்கையில் எந்த நோயுமே இல்லாத வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. இப்போ மல்லித்தழை நம்ம தூவிக்கலாம். பாருங்கள், குழம்பு பார்க்குறதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் இதை வந்து வாரத்துக்கு 2 டைம் 3 டைம் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம இப்போ சப்பாத்தியை போட்டு சாப்பிடுவோம். குழம்பு வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இறக்கி வச்சுக்கலாம் அந்த கிரேவியை. இப்போ பாருங்கள், நம்ம குழம்ப இறக்கி வச்சுக்கலாம். ஒரு டேஸ்டான ஒரு சுவையான சத்துமிக்க குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சப்பாத்தி இப்போ போட்டுக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டுக்கலாம். இந்த சப்பாத்தி வந்துங்க நம்ம சிறுதானிய சோள மாவில் தயார் பண்ண மாவுங்க. இது சோள மாவையும் நம்ம இந்த கோதுமையும் சேர்ந்து கழுவி காய வச்சு அரைச்ச மாவு. சிறுதானிய சோள மாவோட சப்பாத்தி. வாங்க நம்ம இலையை எடுத்துகிட்டு வருவோம்.
வாங்க இப்போ இலையை அறுத்துக்கலாம். இலையை அறுத்தாச்சு. வாங்க போயிட்டு சாப்பிட்லாம். இப்போ வாங்க நம்ம சப்பாத்தி வச்சுருக்கோம். இந்த மூலிகை பீன்ஸ் குழம்ப நம்ம சாப்பிடுவோம். குழம்பு பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குங்க. நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூடாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இந்த காய் எங்கேயாவது கிடச்சிச்சின்னா வாங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த விதைகள் இருந்தாலும் வீட்டில் கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட இதை போட்டு வளர்த்து இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான நம்ம சமையல் குழம்பை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.